வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பில் உள்ள உள்ளாட்சி அமைப்பு பாடத்தை முழுவதும் பார்க்க போகிறோம். இந்த லெசனில் இதை தாண்டி வேறு எந்த கொஷினுமே இருக்காது. இதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட குரூப் டூவுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டு இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க கீழே TELEGRAM LINK இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டில் உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பாகும். எப்போ உருவாகிருக்குன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டில். அடுத்து பாருங்கள், நகர்ப்புறத்தை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி என்றும், கிராமப்புறத்தை வந்து ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி என்றும் பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சி எதுனா வாலாஜாப்பேட்டை நகராட்சி தான். இது எங்கே இருக்குன்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், நீங்கள் இதை பார்த்தாலே போதும், புக்கில் போயிட்டு திரும்ப பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கலாம். இந்த லெசனில் உள்ள எல்லாத்தையுமே நான் ஒன்லைனர் வடிவில் எடுத்துட்டேன். எதெல்லாம் நமக்கு தேவையோ அதை எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். அடுத்து பாருங்கள், நகராட்சிகள் அதிகமாக உள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் தான். அடுத்து பாருங்கள், பல லட்சம் மக்கள் தொகையும் அதிக வருவாயும் உள்ள ஊர்களை மாநகராட்சி என்கிறோம். அடுத்து அதே மாதிரி மாநகராட்சிக்கு அடுத்த நிலையில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் வருவாய் அதிகம் இருக்கும் ஊர்களை நகராட்சின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட ஊர் தான் பேரூராட்சி. இந்த பேரூராட்சி அப்படிங்கிறது பத்தாயிரம் பேருக்கும் அதிகமானோர் உள்ள இடம், அதை தான் பேரூராட்சி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், இந்தியாவிலேயே முதன்முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு தமிழ்நாட்டில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆமாம், தமிழ்நாட்டில் தான் பேரூராட்சி அப்படிங்கிற உள்ளாட்சி அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்கள், மாநகராட்சிக்கு யார் ஆணையராக இருப்பார்னா இந்திய ஆட்சி பணி அதிகாரி ஒருவர் தான். இந்த ஐஏஎஸ் அதிகாரி தான் மாநகராட்சிக்கு ஆணையராக இருப்பார். அடுத்து நகராட்சிகளுக்கு அரசு அதிகாரிகள் தான் நகராட்சி ஆணையர்களாக செயல்படுறாங்க. அடுத்து பேரூராட்சியின் நிர்வாக அலுவலர் யார்னா செயல் அலுவலர். கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு கிராம ஊராட்சி. மக்களுக்கும் அரசுக்கும் இடையே இணைப்பு பாலமாக செயல்படுவது எதுனா கிராம ஊராட்சி தான். கிராம பிரதிநிதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அப்படி தேர்ந்தெடுக்கப்படுற பிரதிநிதிகள் யார் யாருன்னா ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் அதாவது கவுன்சிலர், அடுத்து மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர். அடுத்து பாருங்க, பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து உருவாவது தான் ஊராட்சி ஒன்றியம். ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் யாருன்னா கவுன்சிலர். அடுத்து கவுன்சிலர்கள் தங்களில் ஒருவரை ஊராட்சி ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுப்பர். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு தலைவரை உருவாக்குவாங்க. அடுத்து ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக அலுவலர் யாராக இருப்பார்னா வட்டார வளர்ச்சி அலுவலர், அதாவது பிடிஓ. அடுத்து அதிகப்படியாக இருபத்தி ரெண்டு ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ள மாவட்டம் எதுனா விழுப்புரம். நான்கு ஊராட்சி ஒன்றியங்கள் மட்டுமே உள்ள மாவட்டம் எதுனா நீலகிரியும் பெரம்பலூரும். அடுத்து மாவட்ட ஊராட்சி. எந்த அடிப்படையில் மாவட்டம் பல பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த அடிப்படையிலனா ஐம்பதாயிரம் மக்கள் தொகையின் அடிப்படையில் தான். ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களின் வளர்ச்சி திட்டங்களை கண்காணிக்கவும் மேற்பார்வையிடவும் இருப்பவர்கள் யாருன்னா மாவட்ட ஊராட்சி குழு தலைவர். உள்ளாட்சி அமைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளால் நிர்வகிக்கப்படுகின்றன. இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வாறு அழைக்கப்படும்னா தொகுதிகள், பகுதிகள். அடுத்து பாருங்க, மக்கள் நேரடி தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றவர்கள் பகுதி உறுப்பினர்களும் மாநகராட்சி தலைவரும். அடுத்து பாருங்க, மாநகராட்சி துணைத் தலைவரும் நகராட்சி துணைத் தலைவரும் அந்தந்த பகுதி உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதாவது அவங்க எந்த பகுதியை சார்ந்து இருக்காங்களோ அந்த பகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்து பாருங்க, கிராம ஊராட்சியின் பணிகள்: குடிநீர் வழங்குதல், தெருவிளக்கு அமைத்தல், தெருக்களை தூய்மைப்படுத்துதல், கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், ஊர்ச்சாலைகள் அமைத்தல், மத்திய மாநில அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்துதல். இதெல்லாம் யாருடைய பணினா கிராம ஊராட்சியின் பணிகள். அடுத்து பாருங்க, மாநகராட்சியின் பணிகள்: குடிநீர் வசதி, தெருவிளக்கு அமைத்தல், தூய்மை பணி, மருத்துவ சேவை, சாலைகள் அமைத்தல், மேம்பாலங்கள் அமைத்தல், சந்தைகளுக்கான இடவசதி, கழிவுநீர் கால்வாய், திடக்கழிவு மேலாண்மை, மாநகராட்சி பள்ளிகள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், பிறப்பு இறப்பு பதிவு. இது எல்லாமே மாநகராட்சியின் பணிகள். அடுத்து பாருங்க, கிராம ஊராட்சியின் வருவாய்: வீட்டு வரி, தொழில் வரி, கடைகள் மீதான வரி, குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், நிலவரியிலிருந்து குறிப்பிட்ட பங்கு, சொத்துரிமை மாற்றம் குறிப்பிட்ட பங்கு, மத்திய மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு. இதெல்லாம் கிராம ஊராட்சியின் வருவாய்கள். அடுத்து மாநகராட்சியின் வருவாய்: வீட்டு வரி, குடிநீர் வரி, கடைகள் மீதான வரி, தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி, வாகன கட்டணம், மத்திய மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு. இதெல்லாம் மாநகராட்சியின் வருவாய்கள்.
அடுத்து பாருங்கள், கிராம சபை இது ஒரு நிரந்தர அமைப்பு. அடுத்து பாருங்கள், மக்களாட்சி அமைப்பின் ஆணிவேர் எதுனா கிராம சபை தான். அடுத்து இந்த கிராம சபை கூட்டம் அப்படிங்கிறது ஆண்டுக்கு எத்தனை முறை கூடும்? முன்னாடிலாம் நாலு டைம் தான் இருக்கும். எது எதுனா குடியரசு தினம், உழைப்பாளர் தினம், காந்தி ஜெயந்தி, சுதந்திர தினம். ஆனால் இப்போ தற்போது கிராம சபை கூட்டம் ஆண்டுக்கு ஆறு முறை நடத்தப்படுகிறது. அது எந்தெந்த நாட்கள்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ஆண்டுக்கு நான்கு முறை கூடுனது இப்போ வந்து ஆறு முறை. ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம். அடுத்து மே ஒன்று உழைப்பாளர் தினம். அடுத்து ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம். அடுத்து அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி. இதெல்லாம் நமக்கு தெரியும், ஸ்கூல் புத்தகத்துலேயும் இருக்குது. அடுத்து கூடுதலாக இப்போ இந்த ரெண்டு நாட்கள்லேயும் கூடுறாங்க. அதாவது மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினத்தன்னைக்கும் நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினமாகும். உள்ளாட்சி தினமாக அறிவிச்சிட்டாங்க, அந்த நாள்லேயும் இந்த கூட்டத்தை கூட்டுறாங்க. அடுத்து அடுத்து கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்பவர்கள் யார் யாருன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஆசிரியர்கள். அடுத்து பாருங்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரங்களை பரவலாக்குவது என்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா தேசிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம். அடுத்து இந்த தேசிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி நாலு. அடுத்து பாருங்கள், பஞ்சாயத்து ராஜ் போன்ற அமைப்பு வேண்டுமென்று இதற்கு பெயர் வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள் தான். அடுத்து பஞ்சாயத்து ராஜின் சிறப்பம்சங்கள் எது எதுனா கிராம சபை அமைத்தல், மூன்றடுக்கு ஊராட்சி அமைப்பு, இடஒதுக்கீடு, தேர்தல், பதவிக்காலம், நிதிக்குழு, கணக்கு மற்றும் தணிக்கை. அடுத்து பாருங்கள் நாற்பத்தி ஒன்று, அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? எத்தனை சதவீதம்னா முப்பத்தி மூணு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் முப்பத்தெட்டு சதவீதம் இடங்களில் வெற்றி பெற்றனர் என்பது சிறப்பு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில். அப்படியே இதை பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க சட்ட திருத்தம் செய்துள்ளது. அடுத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். தேர்தல் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடைபெறுது. அடுத்து தமிழகத்தின் தேர்தல் ஆணையம் எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கன்னா சென்னை கோயம்பேட்டில் தான். அடுத்து பாருங்கள் நாற்பத்தி ஆறு, இது ஸ்கூல் புக்கில் உள்ள டேட்டா, இதை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ தற்போது உள்ள டேட்டாவை பார்க்கலாம். இப்போ தற்போது கிராம ஊராட்சிகள் எவ்வளோ இருக்குன்னா பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி பதினெட்டு. ஊராட்சி ஒன்றியங்கள் எவ்வளோ இருக்குன்னா முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. மாவட்ட ஊராட்சிகள் எவ்வளோ இருக்குன்னா முப்பத்தி எட்டு. பேரூராட்சி எவ்வளோ இருக்குன்னா ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. நகராட்சி எத்தனை இருக்குன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு. மாநகராட்சி எத்தனை இருக்குன்னா இருபத்தி ஐந்து. அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.